மதுரையில் Hindu Munnani பேரியக்கத்தின் சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட 5 லட்சம் முருக பக்தர்கள் அதில் பங்கேற்க இருக்கிறார்கள். உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலிருந்து முருக பக்தர்கள் அங்கே திரள இருக்கிறார்கள். அந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டினுடைய ஒரு பகுதியாக அந்த மாநாட்டு திடலிலே அறுபடை வீடுகளையும் ஒரே இடத்தில் தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அருங்காட்சியகம் ஏற்படுத்த இருக்கிறது. அந்த அருங்காட்சியகத்திற்காக இன்றைக்கு வைகாசி விசாகம் நன்னாளிலே அறுபடை வீடுகளிலிருந்தும் Hindu Munnaniயினுடைய மாநில பொறுப்பாளர்கள் வேல் வைத்து உள்ளே பூஜை செய்து அந்த வேலை எடுத்து கொண்டு போய் மாநாடு திடலில் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளினுடைய அருங்காட்சியகத்திலே பூஜைக்காக வைக்க இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு திருச்செந்தூரிலிருந்து இந்த வேல் யாத்திரையாது கிளம்பி இருக்கிறது. நாளை காலை நாங்கள் மதுரை சென்றடைவோம். மதுரையிலே அறுபடை வீடுகளினுடைய வேல்களும் அங்கே வருகை தர இருக்கிறது. மாநாட்டு திடலிலே இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்திலே அறுபடை வீடுகளினுடைய அந்தந்த சன்னதிகளில் அந்தந்த வேல் போய் சென்றடையும். இந்த மாநாடு மிகப்பெரிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய மாநாடாக அமையும். மாநாடை பற்றி இன்றைக்கு தமிழகமே பேசிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அத்தனை அரசியல் கட்சிகளும் ஆளுங்கட்சியினர் கதறிக் கொண்டிருக்கிறார்கள். இது சங்கிகள் மாநாடு, சங்கிகள் மாநாடு என்று அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்கள் இது சங்கிகள் மாநாடு என்று சொல்கிறார். நீங்கள் அங்கிகளினுடைய மாநாட்டிலே சென்று அல்லேலூயா போடுகிறீர்கள், லுங்கிகளினுடைய மாநாட்டிலே சென்று அல்லாஹ் அக்பர் சொல்லுகிறீர்கள். எங்கள் சங்கிகள் மாநாட்டிலே வந்து ஒரு முறையாவது அரோகரா சொல்லுங்கள் என்றுதான் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது முருக பக்தர்களினுடைய மாநாடு, இது அரசியல் கலப்பில்லாத ஒரு மாநாடு.
பாரத் மாதா கே பாரத் மாதா கே.
இந்த இந்து மாநாடு, இந்த மாநாடு வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக இன்றைக்கு அறுபடை வீடுகளும் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தை வேற்று மதத்தினர் கபலீகரம் செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே திருச்செந்தூரை பார்த்தால் கடல் மெல்ல மெல்ல கோவிலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. கடல் அரிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. பல ஆண்டுகளாக இதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. பழனி மலையிலே தரிசனத்திற்கு நின்ற பக்தர் பலியாகி இருக்கிறார். தொடர்ந்து தமிழகத்திலே அறுபடை வீடுகளிலும் பாதுகாப்பற்ற நிலையிலே, மக்கள் தரிசனம் செய்வதற்கு இயலாத நிலையிலே, கபலீகரம் செய்யக்கூடிய நிலையிலே இருந்து வருகிறது. இந்த ஆலயங்கள் எல்லாம் மீட்கப்பட வேண்டும். தமிழகத்திலே உள்ள அத்தனை ஆலயங்களும் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வேல் மாநாடு, முருக பக்தர்களுடைய மாநாடு. இந்த மாநாடு தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அரசியலிலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் அரசியல் மாற்றம் ஏற்பட்டால்தான் ஆலயங்கள் இந்துக்களினுடைய வசம் வரும் என்பதை இந்துக்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். இந்த மாநாடு அதை தெளிவுபடுத்தும்.
இந்த மாநாட்டுக்கு வந்து மற்ற அரசியல் கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வராங்க.
மாநாட்டை விமர்சிக்கிறாங்க.
இல்ல, மாநாட்டை எந்த அரசியல் கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்கல. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மட்டும்தான் இந்த மாநாட்டை எதிர்க்கிறார்கள். இந்த மாநாடு அரசியல் சார்பற்ற மாநாடு. எல்லா அரசியல் கட்சிக்கும் நாம அழைப்பு கொடுத்திருக்கிறோம். இது சொல்ல போனா திமுகவினுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மந்திரிகளுக்கு கூட நம்முடைய Hindu Munnani RSS நிர்வாகிகள் நேரிலே சென்று அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்புதல் வழங்குவதற்காக நேரம் கேட்டிருக்கிறோம். இந்த நிமிடம் வரையிலும் அவர் நேரம் தரவில்லை. நாங்கள் முருக பக்தர்கள் இந்த மாநாட்டை நடத்துகிறோம். யார் யாரெல்லாம் முருகனை நெஞ்சுருக வழிபடுகிறார்களோ அத்தனை பேரும் தாராளமாக இந்த மாநாட்டிலே பங்கேற்கலாம்.
வெளிநாடுகள்ல இருந்து நிறைய சிங்கப்பூர், மலேசியாலாம் வர்றதுக்கு ஆன்லைன்ல புக் பண்றதா சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி பண்ண போறீங்க?
ஆமா, இன்றைக்கு பல்வேறு வெளிநாடுகள், குறிப்பாக ஜப்பான், மலேசியா, இந்தோனேஷியா, சிங்கப்பூர் போன்ற பகுதிகளிலிருந்து, இலங்கையிலிருந்து பல்வேறு முருக பக்தர்கள் இந்த மாநாட்டிலே வருவதற்காக இசைவு தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் முன்பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரையும் வரவேற்பதற்காக இந்த மாநாட்டினுடைய நிர்வாகிகள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாடு உலக அளவிலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். அனைத்து நாடுகளிலிருந்தும் முருக பக்தர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார்கள்.
இந்த மாநாட்டுக்கு தமிழக அரசு எந்த மாதிரி உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க எதிர்பார்க்குறீங்க?
இந்த நிமிடம் வரையிலும் இந்த மாநாட்டிற்கு என்னென்ன இடையூறுகள் எல்லாம்